இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த மீனராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும்? இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது உங்களுடைய சுய ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்பை வைத்து பார்க்கும்போது சூரியன் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதோடு கூட உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் அர்த்தாஷ்டகத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மையை தராது. வரவுக்கேற்ற செலவுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். விரயஸ்தானத்தில் சனி ராகு நிலை கொண்டுள்ளதால் சிறு சிறு உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எளிய சிகிச்சையால் அந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னா கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சி அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வரன் அமையறதுல சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படும். கேது ஆதரவாக இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாக அமையும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் திருமண வயதில் இருக்கிறவங்க எனக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. வெளிநாட்டு மாப்பிள்ளையே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி த தரக்கூடிய ஒரு நல்ல சம்பவம் சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். வெளிநாடுக்கு சென்று வசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஒரு சில மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில மீனராசி என்பர்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக சேமிக்கலாம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் நினைப்பீங்க. ஆனால் அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீட்டில் ஏதாவது திடீர் திடீர்னு சின்ன சின்ன சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சுபகாரியத்திற்காக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மனதில் ஒரு நிறைவு கிடைக்கும், நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னா கூட செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். தந்தையோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
ஏன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் குறிப்பாக இந்த மீனராசி என்பர்கள் உங்களுடைய தந்தையாருடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீதிமன்ற வழக்குகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஜீவகாரகனாகிய சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்திருப்பது, கும்பராசியில் இணைந்துள்ள இந்த தருணத்தில் குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்கிறதுனால வேலை பார்க்கிற இடத்துல நிர்வாகத்திலோடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அன்றாட பணிகளை கூட ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. இருப்பினும் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வருகின்ற நாட்களில் இந்த வேலை சுமையை கூட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த வேலையெல்லாம் ரொம்ப எளிமையாக மகிழ்ச்சிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப நம்பிக்கையாகவும் ரொம்ப தைரியமாகவும் இறங்குவீங்க. அதனால் உங்களுடைய கடமையை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிதாக வேலைக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ராசிக்கு சுகஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் ஜீவகாரகனான சனி பகவானை தன்னுடைய சுப பார்வையால் பார்க்கறது ரொம்ப சுப பலன்களை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெற்றுத்தரும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிக அலைச்சல் இருக்கும். வெளியூர் வெளிநாடுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி வெளியில் செல்லும்போது உடல் சோர்வு கொஞ்சம் ஏற்படும். ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதில் விரிவுபடுத்துங்க, ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உற்பத்தி அதிகப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு சிலர் உற்பத்தியை அதிகப்படுத்துவீங்க. ஓரளவுக்கு வருமானமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நிதி நிறுவனங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சக கூட்டாளிகளும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய தொழில் நிலையம் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கிரக அமைப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்குது. அதனால் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தொடங்குங்க. பெரியதாக வேணாம், சிறிதாக ஏதாவது தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அலைச்சல் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உழைப்பு அதிகமாக போட்டிங்கன்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். சக ஊழியர்களும் சரி, உங்களுடைய உறவுகள் வகையிலையும் சரி, மற்றவங்க எல்லாருமே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நிறைய நற்பலன்கள் இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு வெளியூருக்கு பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மீனராசி என்பர்களுக்கு அமையும். பொருளாதார நிலை படிப்படியாக உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு மன நிறைவான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களுமே சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கட்சி தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்கும். மேலிடத்துல கூட உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். உயர்மட்ட தலைவர்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் ஆலோசனை கேட்டு நீங்கள் வந்து செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களை இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய ஆசிரியரும் சரி, சக மாணவர்களும் சரி உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பாடங்களை கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை மனம் விட்டு படிப்பீங்க. ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு யோகமான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரவு நேரங்களில் எங்கேயாவது வெளியில் பயணம் போகிறீங்க அல்லது வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நிறைய நேரம் கண் விழித்து படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் உபாதைகள், சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் கண் விழித்து படிக்கிறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள், உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விவசாயத்துறையில் இருக்கிற இந்த மீனராசி என்பர்களுக்கு ரொம்ப அனுகூலமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு விளைச்சல் இருக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தண்ணீர் போன்ற வசதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கு குறைவும் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கால்நடைகள் இருக்குது அப்படின்னா அதற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விரயஸ்தானத்தில் சனியும் ராகுவும் கூட்டு சேர்க்கை இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் பெண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சனி ராகு கூட்டு சேர்க்கை இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் உழைப்பை கூடுதலாக போடுங்க. தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத கவலை இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே வரும். நமக்கு அது நடந்துருமோ இது நடந்துருமோ அனாவசியமான எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக வரும். வெளியில் கூட கொஞ்சம் அதிகமாக அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிகமாக அலைச்சல் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருப்பீங்க. அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொண்டு வந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. சனிக்கிழமை தோறும் இந்த மீனராசி அன்பர்கள் சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு ஏழைக்கு வந்து உடை எடுத்து கொடுக்கறது அல்லது உணவளிப்பது இதெல்லாம் ரொம்ப நல்லது. அதுவும் சனிக்கிழமையில செய்யுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ராகு பகவான் இவங்க இரண்டு பேருடைய கூட்டு சேர்க்கை இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை அமைப்புகள் நிறைய இருக்குது. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு நீங்கள் சனிக்கிழமையில மாலை நேரத்தில் எள் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த மீனராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. இந்த விஷயங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும், ராகு பகவானுடைய அனுகிரகமும் கொஞ்சம் கிடைக்கும். அதனால ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இல்லத்துலேயும் நல்ல நிறைய சுப பலன்கள் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. நம்பிக்கையோட இந்த இரண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீனராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.